இந்த மித்ரா என்ன என்ன அடி அடிச்சு போட்டா. என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமல இருப்பா என் கையில, அன்னைக்கு வச்சிருக்கேன் அவளுக்கு. ச்சே, என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. ஆனா எங்க அம்மா வீட்டுல இருந்து கிளம்பும் போது மட்டும் ரொம்ப சந்தோஷமா கிளம்புனேன். அதுவும் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா மைனிகாரிக்க பீரோயில இருந்து மைனிகாரிக்க பீரோவே துணியை அப்படியே அள்ளிட்டு வந்துட்டேன். இனி மைனிகாரி அந்த வீட்டுக்கே போக மாட்டா. இந்த மித்ரா என்னை போட்டு எப்படி அடிக்க, இந்த தொப்பி மண்டைக்காரன் அவன் பார்த்துட்டு நிக்க, அவன் என்னை வீட்டுக்கு வரட்டு, அந்த தொப்பியை நான் இன்னும் உடச்சி அடிக்கணும்னு பார்ப்போம். வரட்டு வரட்டு, அவ கூட டூயட் பாடிட்டு இன்னைக்கு சாப்பாட்டுல பியாதி மாத்திரை கலந்து கொடுத்துருவேன். என்ன யாருன்னு நினைச்சாரு? ஆ, இது என்ன சவுண்டு? வீட்டு வாசல்ல இருந்துல சவுண்ட் வருது. இந்த மனுஷனுக்கு குரல் போல இருக்கு. சரி போய் பாப்போம்.
மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே,
சாரல் அடிக்காத கண்ணே கண்ணே,
மேகம் அடிக்காதா பெண்ணே பெண்ணே.
சாரல் அடிக்காத கண்ணே கண்ணே. சூப்பர், ரெண்டு பேரும் சூப்பரா பாடுறீங்க. ம், என்ன நடக்குது இங்க? ஆபீஸ்ல இருந்து ரெண்டு பேரும் பாட்டு பாடிட்டு கிடந்தாங்க பார்த்தா, இப்ப நம்ம வீட்டு வாசல்ல இருந்து ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இந்த தொப்பு மண்டனுக்கு எவ்வளவு திமிரு. ரமேஷ், மித்ரா, உங்க ரெண்டு பேருக்கு தான் நம்ம ஆபீஸ் ஃபங்க்ஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்க போகுது, பாத்துட்டே இருங்க. ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆபீஸ்ல எங்க ரெண்டு பேரும் போல கியூட்டான ஜோடி யார் இருக்கா?
ஆமா, நாங்க தான் கியூட்டான ஜோடி.
ஆமாடா, ஜோடியா ஜோடி. எனக்கு வர கோவத்துக்கு.
ஆ, எடி
ஆத்தாடி, ரமேஷ்க்கு பொண்டாட்டி பத்திரகாளி போல மாறிட்டாளே. அவனை அடி அடின்னு வெள்ளத்துல அடிக்க.
எடி எடி, என்ன தெருவுல போட்டு இப்படி அடிக்காதடி, எல்லாரும் பாக்குறாங்கடி.
ஆ, தெருவுல மட்டும் நீ ஆட்டம் போட்டு உள்ள கூட சேர்ந்து நான் உன்னை வாரியலால அடிக்க கூடாதா?
எடி எடி, சொன்ன கேளுடி, இவ்வளவு ரெண்டு பேரும் என் கூட ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க, அவங்க எதுக்காப்புல நான் அடி வாங்கின எனக்கு அசிங்கமா இல்ல இருக்கும். மேனகா சொன்ன கேளுடி மேனகா.
அவளுக்கு முன்னாடி தான் உன்னை இந்த வாரியலால அடிச்சு துவைக்கணும்.
ஐயோ அப்பா, சொன்ன கேட்க மாட்டேங்கிறாளே, இப்படி தெருவுல கிடந்து வாரியலால அடிக்காளே, என் கூட வேலை பாக்குறவங்களும் முன்னாடி இவ என்ன அசிங்கப்படுத்துறாளே. நாளைக்கு ஆபீஸுக்கு போனா ஆபீஸ் ஃபுல்லா என் பேச்சாதானே இருக்கும்.
மித்ரா, எனக்கு ரமேஷ பொண்டாட்டிய பார்த்தாலே பயமா இருக்கு பாத்துக்க. எனக்கு தான் பயமா இருக்கு, என் கை காலெல்லாம் நடுக்கெல்லாம் செய்யுது. அப்படியே திரும்பி நம்ம ரெண்டு பேரையும் வாரியலால அடிச்சிருவாங்களோ. பேசாம நம்ம ரெண்டு பேரும் இப்போ இங்கிருந்து போயிருவோமா? ஆமா, நம்ம இப்ப இங்கிருந்து கிளம்புறதான் சரி, இல்லனா நம்மளையும் வாரியலால இந்த இடத்துல போட்டு அடி அடின்னு அடிச்சிருவா. வா நம்ம கிளம்புவோம். ரமேஷ், உன் உயிரை நீயே காப்பாத்திக்கோ, நாங்க போயிட்டு வரோம்.
தெருவுல கடந்து இவ்வளவு கூட ஆட்டமா போடி ஆட்டம்.
ஏட்டி அடிக்காத டி, அடிக்காத டி, என்னால இனி தாங்க முடியாது.
ச்சே, இப்படியெல்லாம் இந்த மனுஷனை வாரியலால அடிச்சு துவைக்கணும்னு ஆசைதான் இருக்கு. ஆனா ஆபீஸ்ல இவகிட்ட இருந்து வாங்கின அடியே போதும் நமக்கு. இப்ப நான் கேட்க போனா என்னையும் திருப்பி அடிச்சு போட்டுருவா. என்னால கற்பனை தான் பண்ண முடியும் இவங்களெல்லாம் அடிச்சு விரட்டி துவைச்சதாட்டு. ஓகே அனிதா, கிளம்புவோமா? டைம் ஆயிடுச்சு. ஓகே கிளம்பலாம். ஓகே ரமேஷ், பை பை, நாளை பார்க்கலாம்.
Okay Mitra, bye bye.
Ramesh அண்ணா பாய்.
Bye Anitha.
வண்டி ஓட்டி அனிதா மட்டும் பாய் அண்ணான்னு சொல்லிட்டு போகுது. ஆனா அந்த மித்ரா சட்னி பாய் ரமேஷ்ல சொல்லிட்டு போறா.
ஆ, இவ எதுக்கு இங்க வந்து நிக்கா? ஐயோ, மித்ராவையும் அனிதாவையும் பாத்திருப்பாளோ? மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தைரியமா இருக்க போல காட்டிக்க வேண்டியதான். என்ன இங்க வந்து நிக்க?
அது இல்ல, அவங்க ரெண்டு பேரையும் வெளிய அனுப்பி வைக்கணும் இல்ல, அதான் டாட்டா சொல்ல வந்தேன்.
டாட்டா சொல்லக்கு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க, வீட்டுக்குள்ள போ நீ.
மவன, உனக்கு இன்னைக்கு பியாதி மாத்திர கன்ஃபார்மா கலக்க வேண்டியதான்.
அதுக்கு அவசியமே இல்ல, நான் கடையில சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ, நம்ம மனசுல நினைச்சிருந்த மனுஷனுக்கு எப்படி தெரிஞ்சு?
நான் உனக்கு புருஷன், எனக்கு நீ என்ன யோசிப்பனெல்லாம் எல்லாம் தெரியும். உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் டி.
அதுக்கு என்ன, இப்ப பேதி மாத்திரை போட்டு கலந்து வச்சிருக்க சாப்பாட்டை ஃப்ரிட்ஜ்ல நான் வச்சு நாளைக்கு தருவேன் பாரு. ஆட்டமா போடி ஆட்டம்.
எப்பா அடியே ஆத்தாடி, எப்படி எல்லாம் தைரியமா இருக்குன்னு அடிக்க வேண்டியதா இருக்கு இவகிட்ட. ஆபீஸ்லயே மித்ரா இவள போட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சிட்டா. இவகிட்ட நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்.
மருமோள, கண்ணை மூடிட்டே தான் வரணும். ஓட்ட கண்ணெல்லாம் போட்டு பார்க்க கூடாது. நான் எப்ப கண்ணை திறக்க சொல்லேனோ அப்பதான் நீ திறந்து பார்க்கணும்.
ஆ சரிங்க அத்த. எத்த என்னன்னு சொல்லுங்க.
மருமோள ஒரு ரெண்டு நிமிஷம் வா இந்த பக்கம். மருமோள அப்படிதான் மெதுவா நடந்து போ.
எத்த என்ன விஷயம்னு சொல்லுங்க அத்த. எத்த நான் கண்ணை மூடிட்டே வாரேன், அப்புறம் கீழே விழுந்துருவேன் தடிக்கு.
மருமோள நான் உன்னை கீழே விழ விடுவேனா? மெதுவா வா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் கூட்டிட்டு தானே வரேன்.
எத்த என்ன விஷயம்னு சொல்லுங்க அத்த.
மருமோள ஏதோ சொல்லுவாங்களே சரபரசுதா, அது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, அதை தான் நான் உனக்கு கொடுக்க போறேன்.
ஆ சர்ப்ரைஸ் ஆத்தா?
ஆமா மருமோள, அதை தான் நான் உனக்கு இன்னைக்கு கொடுக்க போறேன்.
என்னத்த சொல்றீங்க? எனக்கு சர்ப்ரைஸா?
ஆமா மருமோள, இப்ப மெதுவா கண்ணை திறந்து பாரு பாப்போம்.
எத்த
மருமோள உனக்கு இந்த பீரோ பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு அத்த. என்ன அழகா இருக்கு.
மருமோள கண்ணாடி எல்லாம் வச்சு இருக்கு. உனக்கு பிடிச்ச மாதிரி பட்ட பீரோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எத்த எப்ப அத்த வாங்குனீங்க இது?
மருமோள, ஏற்கனவே உன் பீரோ உடஞ்சு கிடந்து அதை என் மகள் ஆக்கிட்ட தள்ளிட்டேன்ல. நான் ஏற்கனவே உனக்கு ஒரு புது பீரோ வாங்கி தரேன்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன் பாரு. அது இன்னைக்கு தான் கை கூட்டி வந்திருக்கு. நான் உனக்கு முன்னாடியே கடையில ஆர்டர் கொடுத்தேன், இன்னைக்கு காலையில கொண்டு வந்துட்டாங்க. மருமோள, உனக்கு இந்த பீரோ பிடிச்சிருக்குல்ல?
அத்த எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அத்த. எத்த
எதுக்கு மருமோள அழுதுட்டு இருக்க? சந்தோஷமா இருக்க நேரத்துல.
எத்த நீங்க என் மாமியாரா இருந்தானே என் அம்மாவை விட மிஞ்சிட்டீங்க அத்த பாசத்துல.
அழாத மருமோள, இதுக்கு அழுதுட்டு இருக்க? நீ என்ன அம்மா மாதிரி பாத்துக்கிற, நானும் உன்னை என் மோ மாதிரி தானே பாத்துக்கணும். இவ்வளவு நாள் நானும் புத்தி பேதலிச்சு இருந்தேன். என் மாவ கூட சேர்ந்துட்டு உன்னை நிறைய கொடுமைப்படுத்துறீங்க. ஆனா உன் அருமையை நான் இப்பதானே புரிஞ்சிட்டேன் மருமோள. அழாத மருமோள, நீ அழையத பார்த்தா எனக்கு சங்கடமா இருக்கு. நீ எப்போதும் சிரிச்ச முகத்தோடயே இருக்கணும்.
அத்தா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இல்ல அத்தா, அதே எனக்கு சந்தோஷம் அத்தா.
<laughs> மருமோள, இப்படிதான் எப்போ நீ சிரிச்ச முகத்தோட இருக்கணும்.
ஆ சரிங்க அத்த.
போ மருமோள, இதே சந்தோஷத்தோட நான் வாங்கி தந்திருக்கேன் அந்த ரெண்டு மூணு சுடிதார் இருக்குல்ல, அதை போட்டு காட்டு.
ஆ சரி அத்தா. ச்சே, என் மாமியார் என்கிட்ட இவ்வளவு பாசமா இருக்காங்களே, கடவுளே நம்பவே முடியலையே. சரி போய் மாத்திட்டு வருவோம். அத்தை எடுத்து தந்திருக்காங்கல்ல அந்த புதிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருவோம். எத்த நல்லா இருக்கா?
ஆத்தாடி, நம்பவே முடியல. என் மருமகம் அப்படியே ஹீரோயின் மாதிரில இருக்கா.
எப்படி இருக்கு அத்தை?
ரொம்ப நல்லா இருக்கு மருமோள.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு மருமோள. மருமோள, இந்த சுடிதாரே நல்ல எடுப்பு அழகா இருக்கு உனக்கு. ஏக்கா, சின்ன பொண்ணு சரியான ஆளு. அங்க பாருங்க, புது சுடிதார்ல போட்டு நிக்கா. அப்ப நாலு முடி நம்ம எல்லாரும் எதுக்கு கூப்பிடுங்கன்னு சின்ன பொண்ணுக்கு தெரியும். ஆமாக்கா, தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அதானே அழகழகான சுடிதார் போட்டு நிக்கா. நமக்கு என்ன விஷயம், அவ எதுக்கு கூப்பிட்டானே தெரியல. நம்ம துணியை மாத்தாம பழைய துணியோட வந்து நிக்கோம். அப்ப நம்மளும் சின்ன பொண்ணு முதலே காட்டுக்கணுமோ? நம்மளும் புதிய Dress போட்டு வந்திருக்கலாமே. ஆனாலும் சின்ன பொண்ணு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களாக்கா? சின்ன பொண்ணே,
வாங்கக்கா.
ஆனாலும் சின்ன பொண்ணு நீ எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தியா?
ஏக்கா உங்ககிட்ட சொல்லாம இருப்பனாக்கா?
ஆமா, நீ சொல்லாம தான் இருந்திருக்க. அதனாலதான் நீ புதிய Dress போட்டிருக்க, நாங்க பழைய Dress போட்டுட்டு வந்திருக்கோம். எங்க கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிருந்தா நாங்களும் புதிய Dress போட்டுட்டு வந்திருப்போம் இல்ல சின்ன பொண்ணே?
ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? என் மாமியாரே இப்பதான் எனக்கு இந்த புதிய ட்ரெஸ் எல்லாம் சர்ப்ரைஸ்னு கொடுத்துருக்காங்க.
என்னது சர்ப்ரைஸா?
நல்லக்கா, அது சர்ப்ரைஸ் இல்ல சர்ப்ரைஸ்.
ஆமா, இங்கிலீஷ் உனக்கு மட்டும் தான் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காத.
ஏக்கா என் மாமியாரு எனக்கு புதிய Dress புது பீரோ எல்லாம் வாங்கி தந்திருக்காங்கக்கா.
அப்படியா, பரவாயில்லையே.
நேத்தைக்கு என் சம்மந்திக்காரிட்ட பழைய பீரோ பழைய துணியெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க இல்ல என் மாமியாரு. அதனால எனக்காக புது பீரோ புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தந்திருக்காங்க பாருங்கக்கா.
சின்ன பொண்ணு, மாமியார் கொடுத்த கிஃப்ட் கலக்க போ.
ஏக்கா, என் மாமியாரு இப்பதான் எனக்கு சர்ப்ரைஸா இதெல்லாம் கொடுத்தாங்க. நான் எப்படியாக்கா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேன்? எல்லா சுடிதாரையும் சாரியும் உங்ககிட்ட காட்டலாம்னு இருந்தேன்க்கா. இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க.
சின்ன பொண்ணு, உன் மாமியார் உனக்கு கிஃப்ட வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாதுல. நாங்க என்ன நினைச்சோன்னா, நாலு முடி நம்ம எல்லாரையும் அவ வீட்டை கூப்பிட்டுருக்கா இல்ல, அதான். ஆனா அவ என்ன விஷயம் நம்ம கிட்ட சொல்லல. ஒருவேளை உனக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அதனால நீ புதிய சுடிதார்லாம் போட்டு நிக்கேன்னு நாங்க கடுப்பாய் நின்னோம்.
ஏக்கா, நாலு முடி அக்கா எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு எனக்கே தெரியாதக்கா.
ஏம்மா சுமதி, உங்களையுமா நாலு முடி கூப்பிட்டுருக்கா? ஆமா சித்தி, என்னையும் மாமியாரையும் காலையிலே வந்து கூப்பிட்டா. என்னையில வர சொல்லிருக்கா அவ வீட்டுக்கு. அப்படியா? அப்ப எல்லாரையும் இல்ல கூப்பிட்டிருக்கா? எல்லாரையும் எதுக்கு நாலு முடி வீட்டுக்கு வர சொல்லிருக்கா?
என்னன்னு தெரியலக்கா. நானும் அந்த அக்கா கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தேன், சொல்லவே இல்லக்கா. எல்லாரும் நீங்க வீட்டுக்கு வாங்க, எல்லாருக்கும் முன்னாடி வச்சுதான் நான் சொல்லுவேன்னு சொன்னாங்கக்கா.
என்ன விஷயம்னு ஒண்ணும் புரியல. ஆனா அவளையும் நம்ப முடியாது. சரி போவோம், என்ன சொல்லியான்னு கேட்டுட்டு வருவோம்.
ஏத்தா, நம்மளும் கிளம்புவோமா?
சரி மருமோளா, எல்லாரும் ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோமா?
சரி ஏத்தா.